ஓம் நமோ நாராயணாய. பக்தர்களுக்கு வணக்கம். நாளை மகா புண்ணியம் தரும் வைகுண்ட ஏகாதசி. மாதங்களில் நான் மார்கழி என்று சொன்ன கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மிகவும் உகந்த மாதம் இது. இந்த நன்னாளில் ஏகாதசி விரதம் எப்படி தோன்றியது, அதன் மகிமைகள் என்ன, ஒரு மனிதன் ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிப்பதன் மூலம் என்னென்ன பலன்களை பெறுகிறான் மற்றும் மோட்சத்தை அருளும் மோட்சதா ஏகாதசி எனப்படும் வைகுண்ட ஏகாதசியின் பின்னணி என்ன, இவை அனைத்தையும் இந்த பதிவில் மிக விரிவாகவும் பக்திபூர்வமாகவும் காணவிருக்கிறோம். வாருங்கள், அந்த வைகுண்டநாதனின் அருளில் திளைப்போம். ஏகாதசி என்பது வெறும் விரதம் மட்டுமல்ல, அது பாவங்களை போக்கும் ஒரு மகா மருந்து. முற்காலத்தில் நகுஷ மன்னன் மற்றும் காதி மன்னன் ஆகியோர் ஏகாதசி திதியன்று பகவானை ஆராதித்து இந்த பூமியில் சகல செல்வங்களையும் பெற்றார்கள். இந்த விரதத்தை சரியாக கடைபிடித்தால் ஒரு மனிதன் ஏழு பிறவிகளில் செய்த கர்ம, வாசிக மற்றும் மானசீக பாவங்களிலிருந்து விடுபடுகிறான் என்பது ஐதீகம். புஷ்ய நட்சத்திரம் கூடிய ஏகாதசி விரதம் என்பது ஆயிரம் ஏகாதசி விரதங்களுக்கு இணையான பலனை தரும். அன்று செய்யப்படும் தானம், தர்மம், ஜபம் மற்றும் ஹோமங்கள் அழியாத பலனை தருகின்றன. அதனால்தான் தர்மராஜாவான யுதிஷ்டிரர் அஸ்வமேத யாகத்திற்குப் பிறகு கண்ணபிரானிடம் ஏகாதசியின் மகிமையைப் பற்றி கேட்டார். ஏகாதசி விரதத்தை எப்படி தொடங்க வேண்டும் என்று பகவான் கிருஷ்ணர் அழகாக விளக்குகிறார். மார்கழி மாத தேய்பிறை துவாதசி முதல் இந்த விரத முறைகள் தொடங்குகின்றன. தசமி. விரதத்திற்கு முந்தைய நாளான தசமி என்று ஒருவேளை மட்டுமே உணவு உட்கொள்ள வேண்டும். நக்த விரதம். சூரியனின் ஒளி மங்கும் மாலை வேளையில், அதாவது பகலின் எட்டில் ஒரு பகுதியில் உணவு உண்பதே நக்தம் எனப்படும். இல்லறத்தாரை பொறுத்தவரை நட்சத்திரங்கள் தெரிந்த பிறகே உணவு உண்ண வேண்டும். ஆனால் துறவிகளுக்கு இரவு உணவு கிடையாது என்பதால் அவர்கள் பகலிலேயே முடித்துக் கொள்ள வேண்டும். நீராடல். ஏகாதசியன்று அதிகாலையிலும் நண்பகலிலும் நீராட வேண்டும். கிணற்று நீரை விட குளம் சிறந்தது. குளத்தை விட நதி நீர் மிக சிறந்தது. வீட்டில் நீராடினாலும் நீரை வடிகட்டி தூய்மைப்படுத்தி நீராடுவது உத்தமம். நீராடும்போது உடம்பில் மண் பூசி இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். அஸ்வக்ராந்தே ரதக்ராந்தே விஷ்ணுக்ராந்தே வசுந்தரே மிருத்திகே ஹரமே பாபம் யன்மயா பூர்வ சஞ்சிதம். இதன் பொருள், குதிரைகளும் ரதங்களும் உன்மேல் ஓடுகின்றன. விஷ்ணு பகவான் வாமன அவதாரத்தில் உன்னை அளந்தார். ஓ பூமாதேவியே, நான் செய்த பாவங்களை நீக்கி காப்பாயாக. ஏகாதசி அன்று விரதம் இருப்பவர் கோபம் மற்றும் பேராசையை அறவே கைவிட வேண்டும். பொய் பேசுபவர்கள், மற்றவர் சொத்துக்கு ஆசைப்படுபவர்கள், தீய பழக்க வழக்கம் உள்ளவர்களுடன் உரையாடுவதை தவிர்க்க வேண்டும்.
பகவான் கேசவனை பூஜித்து நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். இல்லத்தில் விளக்கேற்றி வைத்து பகல் முழுவதும் தூக்கம் மற்றும் உடலுறவு இன்றி தர்மசாஸ்திரங்களை கேட்டு மகிழ வேண்டும். அன்று இரவு முழுவதும் விழித்திருந்து ஜாகரணம் செய்து இறைவனை துதிக்க வேண்டும். ஏகாதசி திதியோடு சில நட்சத்திரங்கள் இணையும்போது அதன் சக்தி பன்மடங்கு பெறுகிறது. ஒன்று. ஜயா. வளர்பிறை ஏகாதசியும் புனர்பூச நட்சத்திரமும் இணைந்தால் அது ஜயா. இரண்டு. விஜயா. வளர்பிறை துவாதசியும் திருவோண நட்சத்திரமும் இணைந்தால் அது விஜயா. இதில் செய்யப்படும் தானம் ஆயிரம் மடங்கு பலன் தரும். மூன்று. ஜெயந்தி. வளர்பிறை துவாதசியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்தால் அது ஜெயந்தி. இது சகல பாவங்களையும் போக்கும். நான்கு. பாபநாசினி. வளர்பிறை துவாதசியும் பூச நட்சத்திரமும் இணைந்தால் அது பாபநாசினி. ஒரு வருடம் முழுவதும் எள்தானம் செய்த பலனை இந்த ஒரு நாள் விரதம் தந்துவிடும்.
இப்போது ஏகாதசி எப்படி தோன்றியது என்ற சுவாரஸ்யமான கதையைக் காண்போம். கிருதயுகத்தில் முரன் என்ற ஒரு கொடிய அரக்கன் வாழ்ந்து வந்தான். அவன் பிரம்மதேவனின் வம்சத்தில் வந்த தாலஜங்கா என்பவனின் மகன். அவன் மிகவும் வலிமை வாய்ந்தவன். இந்திரனை வென்று தேவர்களைச் சொர்க்கத்திலிருந்து விரட்டினான். பயந்து போன தேவர்கள் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்தனர். தேவர்கள் அவர்களிடம், தேவர்களே, சரணாகதி அடைந்தவர்களைக் காக்கும் ஜகந்நாதனாகிய விஷ்ணுவிடம் செல்லுங்கள், அவர் உங்களை காப்பார் என்று வழிகாட்டினார். தேவர்கள் பாற்கடலில் துயில் கொண்டிருந்த மகாவிஷ்ணுவை அணுகி, பகவானே, முரன் என்ற அரக்கன் எங்களை வாட்டுகிறான், எங்களை காத்தருளுங்கள் என்று கதறினார்கள்.
தேவர்களின் துயர் துடைக்க மகாவிஷ்ணு சந்திராவதி நகருக்குச் சென்றார். அங்கே அரக்க சேனைகளுக்கும் பகவானுக்கும் கடும் போர் நடந்தது. பகவானின் சக்கரம் ஆயிரக்கணக்கான அசுரர்களை அழித்தது. அதன் பிறகு பகவான் பத்ரிகாசிரமத்தில் இருந்த சிம்ஹாவதி என்ற பனிரெண்டு யோஜனை நீளமுள்ள குகைக்குச் சென்று ஓய்வெடுத்தார். பகவானை கொல்லத் துரத்தி வந்த முரன் குகைக்குள் நுழைந்து அவர் உறங்குவதைக் கண்டு மகிழ்ந்தான். இப்போதே இவனைக் கொன்றுவிடுகிறேன் என்று அவன் வாளை ஓங்கியபோது பகவானின் திருமேனியிலிருந்து ஒரு தேஜஸ்மிக்க கன்னி தெய்வம் தோன்றினாள். அவள் திவ்யமான ஆயுதங்களை தாங்கியிருந்தாள். அவளே முரணுடன் போர் புரிந்து ஒரே ஒரு ஹூங்காரத்தில் அந்த அரக்கனை சாம்பலாக்கினாள்.
பகவான் விழித்துப் பார்த்தபோது அரக்கன் வீழ்ந்து கிடப்பதைக் கண்டு, யார் இவனைக் கொன்றது என்று கேட்டார். அந்த பெண், உமது அருளால் நானே இவனைக் கொன்றேன் என்றாள். மகிழ்ந்த பகவான் அவளுக்கு ஏகாதசி என்று பெயரிட்டு, உனக்கு வேண்டிய வரத்தைக் கேள் என்றார். அந்த பெண் தெய்வம், பகவானே, நான் எல்லா தீர்த்தங்களிலும் முதன்மையானவளாக, எல்லா தடைகளையும் நீக்குபவளாக, சகல சித்திகளையும் தருபவளாக இருக்க வேண்டும். உமது பக்தியுடன் என் நாளில் விரதம் இருப்பவர்களுக்கு நீர் முக்தியைத் தர வேண்டும் என்று கேட்டாள். பகவானும் அப்படியே ஆகும் என்று வரமளித்தார். அன்று முதல் ஏகாதசி விரதம் பாவங்களை நீக்கி வைகுண்டத்தை அளிக்கும் உன்னத விரதமானது. மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியே மோக்ஷதா ஏகாதசி அல்லது வைகுண்ட ஏகாதசி எனப்படும். இதன் மகிமையைப் பற்றி கூறும் ஒரு சம்பவம் உண்டு. முற்காலத்தில் வைகானச என்ற மன்னன் தன் பிரஜைகளை மகன்களைப் போல காத்து வந்தான். ஒருநாள் அவன் கனவில் தனது முன்னோர்கள் நரகத்தில் துன்பப்படுவதைக் கண்டான். துடித்தெழுந்த மன்னன் பர்வத முனிவரிடம் இதற்கு தீர்வு கேட்டான். முனிவர் ஞான திருஷ்டியால் பார்த்து, மன்னா, உன் முன்னோர்கள் செய்த ஏதோ ஒரு பாவத்தால் நரகத்தில் உள்ளனர். வரப்போகும் மார்கழி மோக்ஷதா ஏகாதசி விரதத்தை நீ கடைபிடித்து அதன் பலனை உன் முன்னோர்களுக்கு தானம் செய். அவர்கள் முக்தியடைவார்கள் என்றார். மன்னனும் அவ்வாறே செய்ய அவனது முன்னோர்கள் நரகிலிருந்து விடுபட்டு மோட்சமடைந்தனர். அன்பான பக்தர்களே, ஏகாதசி விரதத்திற்கு இணையான பாபநாசினி வேறு எதுவும் இல்லை. அஸ்வமேத யாகத்தை விட நூறு மடங்கு பலன் தரக்கூடியது இந்த விரதம். யார் ஒருவர் ஏகாதசி மகிமையை படிக்கிறாரோ அல்லது கேட்கிறாரோ அவர் ஆயிரம் பசுக்களை தானம் செய்த புண்ணியத்தை பெறுகிறார். எனவே இந்த வைகுண்ட ஏகாதசி நன்னாளில் விரதமிருந்து பகவான் நாராயணனின் அருளை பெற்று பிறவி பெருங்கடலிலிருந்து விடுபடுவோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். ஓம் நமோ நாராயணாய. நம்மிடம் தர்மசாஸ்திரம், ஜோதிடம், புராணங்கள், ஸ்லோகங்கள் என்று அளவிட முடியாத அறிவுச் செல்வம் உள்ளது. ஆனால் இன்று அந்த அறிவை முறையாக படிப்பதும் தொடர்ந்து கற்றுக்கொள்வதும் வாழ்க்கையில் பயன்படுத்துவதும் எளிதாக இல்லை. பெரும்பாலும் நாம் பார்த்துவிட்டு கடந்து செல்கிறோம். ஆழமாக கற்கும் வாய்ப்பு குறைந்து வருகிறது.
SWADHARMAA எங்களைப் பற்றி. இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் SWADHARMAA இந்த பாரம்பரிய அறிவை சரியாக புரிய வைத்து நடைமுறையில் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. நூலகம், பஞ்சாங்கம், ஆய்வு, வகுப்புகள், டிஜிட்டல் முயற்சிகள், இதுவரை செய்த அனைத்தும் அதற்காகத்தான். இப்போது நாங்கள் ஒரு முக்கியமான அடுத்த கட்டத்தை தொடங்க இருக்கிறோம். இது பொழுதுபோக்கு உள்ளடக்கம் அல்ல. தர்மம், ஜோதிடம், புராணங்களை முறையாக படிக்க உருவாக்கப்படும் ஒரு கல்வித் தளம். இந்த முயற்சி தொடர்ந்து வளரவும் சரியான வடிவம் பெறவும் இதை மதித்து கற்க விரும்பும் ஆரம்பகட்ட ஆதரவாளர்கள் நமக்கு மிகவும்